நான் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் கோபால், என் ஒய்ஃப் பேர் கிருஷ்ணவேணி. இப்போ எங்களுக்கு குழந்தை பிறந்து இன்றைக்கி எத்தனை நாள்?
22.
இன்றைக்கி 22 நாள் ஆச்சுங்க. ஆண் குழந்தை பிறந்திருக்குது. நான் பார்த்தீங்கன்னா 22 வருஷத்துக்கு முன்னாடி திருமணமானதுலேருந்து ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லாத அதை கவனிக்காமல் இருந்தோம். பட் அப்போவே சாமியோடைய மீட்டிங்கெல்லாம் நிறைய பார்த்துருக்குறோம். நான் அதை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறமா இயற்கையாக குழந்தை கிடைக்கணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு போயிட்டு ஒரு தடவை ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறமா சாமியோட ஃபோன் நம்பர் மறுபடியும் தெரிஞ்சு அதுக்கப்புறமா நேரில் போய் சந்தித்து ஒரு தடவை மெடிசன் வாங்கி ரெண்டு சாப்பிட்டோம். அதுலேயும் வந்து எங்களுக்கு கிடைக்கல. பட் அதுக்கப்புறமா மறுபடியும் 2 தடவை ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் வந்து ட்ரை பண்ணோம். அதுலேயும் ஃபெயிலியர் தான் ஆச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரே முடிவாக இல்லை, நாம் வந்து சாமியோட மெடிசனை தான் மறுபடியும் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போய் அவரை போய் பார்க்குறதுக்கு மறுபடியும் வந்து ஒரு சதுரகிரியே போனோம். ஊருக்கு அவருக்குள்ளே அவரை நேரில் பார்க்க போனோம். இப்போ அவங்கள்ட்ட நேரில் பார்த்துட்டு இந்த மெடிசன் எடுத்துக்கிறப்ப ஒரு தொடர்ச்சியாக 3 மாதமாக அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டோம். அதில் எங்கள் வீட்டில் கன்சீவ் ஆனாங்க. இப்போ குழந்தை பிறந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இன்றைக்கி 22 நாள் ஆச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி வாய்ப்பு வந்து எங்களுக்கு கடவுளாக கொடுத்த மிகப்பெரிய அனுகிரகம். இதில் இது எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஒரு நல்ல இந்த இதை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கணும்னு விரும்புகிறேன். இதனுடைய எல்லா நன்றிகளும் கடவுள் வடிவத்தில் தான் எங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. சாமிக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.